வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம வீடு கோவிலாகவே நாம் பார்க்கும் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு அறிகுறிகளை வைத்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே யாராவது வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதே ஒரு விதமான மனம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். வெளியில் நம்ம எவ்வளவு தான் பிரச்சனையோட வீட்டுக்குள்ளே வரும் பொழுது அந்த மனம் அப்படிங்கிறது அப்படியே லேசாக ஆயிடும். இந்த மாதிரி யார் ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதோ அல்லது நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதோ நம்ம மனம் இருக்குதோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிரந்தரமாக இருக்குது அப்படிங்கிறத விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். வீடு அப்படின்னாலே எப்பொழுதுமே சந்தோஷமாக நிம்மதியாக ஒரு ஆத்மார்த்த உணர்வோடு மன நிறைவோடு வாழும் ஒரு இடமாக இருக்கணும். எவ்வளவுதான் வேலை பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம ஓடிக்கிட்டே இருந்தாலும் கடைசியாக வந்து சேரும் இடம் நம்ம வீடு. அந்த வீடு அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஒரு மன நிறைவோடு ஒரு ஆத்மார்த்த உணர்வோடு இருந்தால் அந்த வாழ்வு அப்படிங்கிறது எப்போவுமே சிறப்பாதாக இருக்கும். வீடு தெய்வ கடாட்சத்தோடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் பல அறிகுறிகள் இருக்குது. அதில் மிக மிக முக்கியமாக ஐந்து அறிகுறிகளை வைத்து தெய்வ சக்தி நம் வீட்டில் இருக்கிறது, அந்த தெய்வம் எப்படியாவது நம்மை காக்கும், நம் வாழ்வை முன்னேற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை நம் மனதில் எழும். இந்த ஐந்து அறிகுறிகள் தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம், தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக என்ன அறிகுறி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த தெய்வ சக்தி, இறை சக்தி நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படின்னா நம்ம வீட்டில் பல்லி சத்தம் ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சமாவது கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி தெய்வ சக்தி இல்லை அப்படின்னாலும் கூட அந்த பல்லிகளின் நடமாட்டம் அந்த வீட்டில் இருக்கும். ஆனால் பல்லியின் சத்தம் வரவே வராது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அந்த பல்லிகள் நம்மை ஆசிர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாசல்லையோ அல்லது பூஜை அறையிலையோ இந்த மாதிரி இடங்களில் உட்கார்ந்து ஒலிக்கும் ஓசையை இரவு நேரங்களில் கூட சில சமயம் பார்த்தோன்னா பல்லியின் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். பெரியவங்க சொல்லுவாங்க, பல்லி சத்தமிடும் இடம் திசையை வைத்து கூட சில பேர் பலன் சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட அந்த பல்லியின் ஓசை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துலிருந்து எப்பயாவது கேட்டுச்சுன்னா நிச்சயமாக இறை சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா வீட்டில் காகம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காக சத்தமிட்டு கொண்டே இருக்கும். நம்ம போய் உணவு வைத்தாலும் கூட அந்த காகம் அந்த உணவை சாப்பிட்ட பிறகும் மீண்டும் சத்தமிட்டு கொண்டே இருக்கும்.
இந்த மாதிரி விஷயம் நம்ம வீட்டில் நடந்ததுன்னா தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறன் அந்த காகத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த வகையில் பார்த்தோன்னா, விருந்தினர்கள் வருகையாக இருக்கட்டும், தெய்வ சக்திகளின் நடமாட்டம் இருக்குது அந்த வீட்டில் அப்படிங்கிறத உணர்த்துவதாக இருக்கட்டும், குல தெய்வம் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துவதாகவும் இந்த காகம் சத்தமிட்டு கொண்டே அந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா, வீட்டில் நம்ம பூஜை எதுவுமே செஞ்சுருக்க மாட்டோம், நார்மலாக இருப்போம். ஆனால் திடீர்னு பார்த்தோன்னா சாம்பிராணி, ஊதுபத்தி இந்த மாதிரி ஒரு புதுவிதமான நறுமணம், நம்ம வீட்டில் பயன்படுத்தாத அந்த நறுமணம் திடீர்னு நம்ம வீட்டில் வரும். குறிப்பாக பார்த்தோன்னா மல்லிகைப்பூவின் மணம், நம்ம வீட்டில் மல்லிகைப்பூவே நம்ம பயன்படுத்தி இருக்க மாட்டோம், ஆனால் மல்லிகைப்பூவின் வாசம் இருக்கும். சில சமயம் சந்தன வாசம், பன்னீர் வாசம், இந்த மாதிரி நறுமணம் திடீர்னு நம்ம வீட்டில் வந்தது அப்படின்னா தெய்வ சக்தி இருப்பதாக நம்ம கண்டிப்பாக உறுதி செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நறுமணம் திடீர்னு நம்ம வீட்டில் வரலை அப்படின்னா தெய்வ நடமாட்டம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா, வீட்டில் ஒரு சில நேரம் ஒரு சில இடத்துல திடீர் அப்படின்னு ஒரு குளுமையான ஒரு இதத்தை நம்ம உணர ஆரம்பிப்போம், ஒரு குளுமையை உணர ஆரம்பிப்போம். நம்ம அருகில் அந்த குளுமை நம்ம எங்கே போனாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்துக்கிட்டே இருப்பது போல் நம்ம உணர்வோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு அறிகுறி உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதாக நம்ம உறுதி செய்து கொள்ளலாம். அடுத்த வகையில் பார்த்தோன்னா, நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தை நம்ம சாதாரண அழகிய ஒரு தீபச்சுடராக தான் ஏற்றி ஏற்றி வச்சுருப்போம். ஆனால் சாதாரணமாக ஏற்றி வைத்த தீபம் திடீரென்று யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்வது போல பெரிதாக அதுவாகவே சுடர்விட்டு எரிந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சில சமயம் பார்த்தோன்னா நம்ம ஏற்றி வைத்த அந்த தீபச் சுடரிலிருந்து படபடபடன்னு ஒரு சத்தம் வரும். அது மட்டுமல்ல, அந்த தீபம் அப்படிங்கிறது வேகமாக அசையும். இந்த மாதிரி நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடந்ததுன்னா நிச்சயமாக தெய்வத்தின் நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது, இறை சக்தி முழுவதுமாக நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். திடீர்னு பார்த்தோன்னா நம்மளை யாரோ ஒருவர் தொடுவது போல ஒரு ஸ்பரிசத்தை நம்ம உணர்வோம். பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, ஆனால் ஒரு தொடுதல், அந்த ஸ்பரிசத்தை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இறை சக்தி நம் வீட்டில் உலவி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
இப்படி இறை சக்தி இருக்கும் வீடு எப்பொழுதுமே மங்களகரமாகவும் லக்ஷ்மி கடாட்சத்தோடவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும் வீடாகவே இருக்கும். அந்த வீட்டை எப்பொழுதுமே இறை சக்தி நிரந்தரமாக இருக்கக்கூடிய வ வீடாகவே வைத்துக்கொள்வது நம் கையில் தான் இருக்குது. வீட்டில் இருக்க ஒவ்வொருவர் கையிலும் இருக்குது. வீடு எப்பொழுதுமே சுத்தபத்தமாக, நெகட்டிவ் வார்த்தைகளை பேசாமல் எப்பொழுதுமே பாசிட்டிவ் வார்த்தைகளை நினைத்து கொண்டு, நல்ல நல்ல செயல்களை நினைத்து கொண்டு, நல்ல நல்ல செயல்களை செய்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் தெய்வ சக்தி நிச்சயமாக குடிபுகும். அந்த வீட்டில் நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.